வணக்கம் மக்களே. இன்று ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வியாழக்கிழமை இன்னைக்கு செய்தித்தாள் வந்த சில செய்திகளும் அதற்கு பின்புலம் உள்ள செய்தியின் பின்னோட்டத்தை நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து இடைத்தேர்தல், அதாவது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அதில் வாக்குப்பதிவு, அதில் நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே கள்ள ஓட்டு அப்படிங்கிற மாதிரியும், ஓட்டுச்சாவடியில் நான் வர்றதுக்கு முன்னாடியே ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் நேற்றுக்கு சமூக வலைதளங்கள் உட்பட பிரதான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லேயும் இந்த செய்தி வந்துருந்துச்சு. அது நேற்றுக்கு முடிஞ்சிச்சு வச்சுக்கோங்களேன். ஸோ மொத்த வாக்குப்பதிவு வந்து எழுபத்தி ரெண்டு சதவீதம் ஈரோடு கிழக்கில் வந்து பதிவாயிருக்கு அப்படிங்கிற செய்திகள் போனதை காட்டில் இந்த முறை கூட அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. இந்த எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜுங்கிறாங்க சில பத்திரிகைகள், சிலது எழுபதுங்கிறாங்க, அறுபத்தொம்போதுங்கிறாங்க. எது எப்படியோ தேர்தல் முடிஞ்சிருச்சு. இதோட வாக்குப்பதிவு வந்து சனிக்கிழமை பிப்ரவரி எட்டாம் தேதி கவுண்ட் பண்ணப்படும். அதே மாதிரி நாட்டையே எதிர்பார்த்து கொண்டிருந்த, ஏன்னா இந்தியா முழுவதும் ஆள்வது டெல்லி அப்படின்னா அந்த டெல்லியை ஆள்வது யார் அப்படின்னா அங்கே வந்து தேர்தல், சட்டசபை தேர்தல் நடந்துச்சு. இதில் வந்து ஆம் ஆத்மி, காங்கிரஸ், அப்புறமேல வந்து பாஜக மூன்று கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிடுறாங்க. அதில் வந்து வாக்குப்பதிவில் ரொம்ப மந்தமாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஐம்பத்தொம்போது சதவீதம் தான் சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் கள நிலவரம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அறுபது அறுபத்தி மூணு அப்படின்னாங்க. எது எப்படியோ அங்கேயே தேர்தல் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வாக்கு, அதை எக்ஸிட் போல் என்று அழைக்கக்கூடிய அந்த ஓட்டு போட்டு வெளியில் வரவங்கள்ட்ட கருத்து கணிப்பு நடத்துது, அதாவது தேர்தலுக்கு பிந்திய கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அது நேற்றுக்கு சாயங்காலம் ஒரு ஏழு மணியாப்பில் வெளியில் வந்துச்சு. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாஜக தான் முன்னணியாக இருக்கும். சில ஊடகங்கள் ஆம் ஆத்மிக்கும் பாஜகவுக்கு இடையே இழுபறி, அதே மாதிரி திரு திருப்பி தொங்கு சட்டமன்றம், யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியும் செய்தி வருது. எது எப்படியோ பிப்ரவரி எட்டாம் தேதி சனிக்கிழமை தான் தெரியும் டெல்லியில் ஆட்சி அமைக்கப் போவது யார் என்று. ஸோ இதுதான் வந்து ரெண்டு தேர்தலை பொறுத்த மட்டும் எல்லா செய்தி பத்திரிகையிலையும் வந்து சில முக்கியமான செய்திகள். ஈரோடு கிழக்கில் வந்து நிறையா ரிக்கிங் என்று சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள், அதாவது கள்ள ஓட்டு போட்டது, இந்த மாதிரிலாம் நிறைய புகார்கள் வந்ததாகவும் செய்திகள் வெளிவருதுன. அதுக்கப்புறம் வந்து தங்கத்தோட விலை வந்து தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற செய்தியும், இப்போ நேத்திக்கு வந்து ஒரு பவுனோட விலை வந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா அப்படிங்கிற செய்தியும் ரொம்ப ஒரு இந்த வருந்தத்தக்க செய்தியாக இருக்குது. ஏன்னா தங்கத்தோட விலை உயர்ந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அது பல வகையில் பல பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக இந்தியா வந்து நிறையா தங்கத்தை இறக்குமதி செய்கிறாங்க. ஸோ அதனால் வந்து தங்கத்தின் விலை வந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா நேத்திக்கு மட்டும், நேத்திக்கு சாயங்காலம் நிலவரப்படி அப்படின்னு செய்திகள் வருது. அதே நேரத்தில் டாலருக்கு நிக நிகரான ரூபாயின் மதிப்பும் கடுமையாக வீழ்ச்சி அடைஞ்சிக்கிருக்கு அப்படிங்கிற செய்தியும் நம்ம பார்க்க முடியுது. நேத்திக்கு மட்டும் நாற்பது பைசா குறைஞ்சி கடைசியாக வந்து எண்பத்தி ஏழு ரூபா நாற்பத்தேழு பைசாவாக டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு கடுமையாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆர்பிஐ வந்து பல ஸ்டெப்ஸ்லாம் எடுத்துக்கிருக்காங்க. அந்த செலவுகளை குறைக்கிறது, ரேட்டை வட்டி விகிதத்தை க கம்மி பண்ணுறது, அந்த மாதிரியும் சமீபத்தில் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் டாலரு, அதாவது ஒன்றரை லட்சம் கோடி வந்து கூட பம்பிங் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருந்துமே வந்து டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி பர்கூரில் வந்து அந்த அரசு பள்ளியில் நடந்த நிகழ்வு வந்து ரொம்ப தமிழ்நாட்டையே உலுக்கிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி வந்து கடந்த ஒரு மாதமாக அங்கே உள்ள கிருஷ்ணகிரியில் பர்கூரில் வந்து அரசு பள்ளியில் இருக்குது. அங்கே வந்து எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி வந்து ஒரு மாதமாக கிளாஸுக்கு வரல. அதனால் தலைமை ஆசிரியர் அவங்க வீட்டில் போய் என்னென்னு விசாரிச்சிருக்காங்க. பார்த்தா அந்த பொண்ணுக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தலைமை ஆசிரியர் மேலும் விசாரிக்கல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பெண்ணை வந்து மூன்று அதே பள்ளியைச் சேர்ந்த ஆசிரியர்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஈடுபட்டார்கள், கேங் ரேப் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மெ மெயின் ஸ்ட்ரீம் ஊடகமில் மெயின் தலைப்புச் செய்தியாகவே வந்திருக்கு அப்படிங்கிற செய்தியும், அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் அந்த மூன்று ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டாருங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தையின் பெற்றோர்கள் வந்து அந்த பெண்ணின் பெற்றோர் வந்து நேற்றுக்கு வந்து சாலை மறியல்லாம் ஈடுபட்டு அதுக்கப்புறம் கைது செய்ய அந்த மூன்று ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டார்கள், இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும், அந்த ஆசிரியர்களுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் அப்படிங்கிறது எடுத்திருக்கிறதாகவும், அந்த பெண்ணுக்கு வந்து கருக்கலைப்பு நடந்ததாகவும் இதெல்லாம் விசாரிக்கிறதுக்கு குழுவெலாம் அமைச்சிருக்கு. அதே மாதிரி அந்த கல்வித்துறையிலேருந்து சார்பாக விசாரிச்சுருக்காங்க. ஸோ இந்த செய்தி வந்து தமிழ்நாட்டை வந்து உலுக்கியிருக்கு, வேலியே பயிரமேந்தது மாதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த செய்தி. அதுக்கப்புறம் வந்து அரசு போக்குவரத்தில் ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்களுக்கு வந்து அகவிலைப்படி டிஏ கொடுக்கணும் அப்படிங்கிறது கடந்த கடந்த ஒம்பது ஆண்டுகளாக அவங்க போராடிக்கிருக்காங்க. போக்குவரத்துறை போக்குவரத்துறையில் வந்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியம் பெறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து அவங்களுக்கு வந்து டிஏ கிடையாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிச்சு. இதை எதிர்த்து அவங்க வந்து நீதிமன்றம் போனாங்க. உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் போய் கடைசி உச்ச நீதிமன்றம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் கூட கொடுக்கல. அப்புறமேல வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் என்று அழைக்கக்கூடிய கோர்ட் அவமதிப்பு வழக்கு தொடர்ந்ததுக்கப்புறம் நேத்திக்கு வந்து அந்த அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு டிஏ, அதாவது அகவிலை அகவிலைப்படி கொடுக்கப்பட்டுச்சு. இதனால் எழுபத்தஞ்சாயிரம் ஊழியர்கள் வந்து இதனால் பயன்பெறுவாங்க அப்படிங்கிற செய்தியும் நேற்றுக்கு இன்றைக்கி செய்தியில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் டொனால்ட் ட்ரம்ப் வந்து டெய்லி ஏதாவது ஒரு அதிரடியாக ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கார். நேற்றுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த காசா பகுதிகளை வந்து அமெரிக்கா கைப்பற்றும், அங்கே உள்ள அந்த கன்னி வெடியிலேருந்து எல்லாத்தையும் நாங்களே ரிமூவ் பண்ணுவோம் அப்படிங்கிற செய்தியை சொன்னது வந்து உலக நாடுகள் எல்லாமே வந்து பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்நிலையில் இஸ்ரேலோட அதிபர் நெத்தன்யாகு வந்து அமெரிக்கா போயிருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப்போட இந்த அறிவிப்பு வந்து பல சர்ச்சைகளை எழுப்பியிருக்கு. இது வந்து ஏகாதிபத்தியத்துக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிற மாதிரியும், ஏற்கனவே அவர் வந்து கிரீன்லாந்தை நாங்கள் வந்து கைப்பற்றுவோம், பனாமா கனல் நாங்கள் கைப்பற்றுவோம், கனடா வந்து அமெரிக்காவோட சேர்ப்போம், அந்த மாதிரி பல ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டுருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். அந்த சமயத்தில் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அது வந்து ஒரு கடுமையான கண்டனத்தோடு பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த குடியேற்றத்து இல்லீகலாக சட்டவிரோதமாக குடியேற்றவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கிற அமெரிக்க அரசு இந்தியாவிலேருந்து இரநூறு பேரை ஃப்ளைட்டில் அனுப்பிச்சதாக சொன்னாங்க. நேற்றுக்கு வந்து நூறு பேர் சண்டிகரில் வந்து இறங்குனதா அப்படிங்கிற செய்தியும் பத்திரிகையில் வந்திருக்கு. இந்நிலையில் வந்து நமது இந்திய பிரதமர் வர பிப்ரவரி பதிமூணாம் தேதி அமெரிக்கா செல்கிறார். டொனால்டு ட்ரம்ப்போடு சந்தித்து பல பொருளாதார பிரச்சனைகள்லேருந்து பல பிரச்சனைகளை பேசுவார் என்றும் ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தப்படப்படும் அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள் வருகின்றன. அதுக்கப்புறம் சேலம் ஆத்தூரில் வந்து டாஸ்மாக் கடையிலே வந்து கள்ளச்சாராயம் விற்றுருக்காங்க. இது தொடர்பான வீடியோ வந்து நேற்றுக்கு வந்து வைரல் ஆயிடுச்சு. இது அதாவது டாஸ்மாக் கடையில் ஒரு பார் இருக்குது, அந்த பார்லேயே வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்கிறதாகவும் அது வந்து ரொம்ப எதிர்க்கட்சிகள் எடப்பாடியார்லாம் கடுமையாக வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. சாராயத்துக்கு வந்து மூடு விழா நடத்தினா தான் நாட்டில் வந்து கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் குற்றங்கள் குறையும் அப்படிங்கிறது அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கு பத்திரிகையில் வந்த சில செய்திகள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.